3 நாளாக மண்ணுக்குள்ளே புதைஞ்சிருந்த ஒரு குடும்பம் மேலே ஃபுல்லாக வந்து மண் மூடுபட்டிருந்திருக்கு. அவங்களுக்கு தெரியா நம்ம வந்து உயிரோட வெளியில் போவோமோ என்ன செய்வோமோ என்று சொல்லி உண்மையிலே தெரியா. 3 நாள் வெளிச்சம் இல்லை, சாப்பாடு இல்லை, ஒன்றுமே இல்லை. இராணுவத்தினருக்கு ஒரு வீட்டுக்குள்ளேருந்து சத்தம் வந்ததை 3 நாளாக மண்ணுக்குள்ளே புதைஞ்சிருந்த ஒரு குடும்பம் உயிரோட வெளியில் மீட்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்றைய தினம் ஜனாதிபதியால் வந்து பாதிக்கப்பட்ட நிறைய பேருக்கு, அதாவது முழுமையாக வீடு அவங்களோட காணியெல்லாம் பாதிக்கப்பட்டிருந்தால் அவங்களுக்கு ரூபா 1 கோடி ரூபா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதான் இந்த காணொலியில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ உண்மையிலே வந்து இலங்கையில் நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியும். இதுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் வந்து என்ன செய்ய போகுதுன்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருந்த நிறைய பேருக்கு வந்து முக்கியமாக சொல்லணுமெண்டா எதிர்கட்சியால் வந்து திரும்ப ஒரு பதில் சொல்ல முடியாத அளவுக்கு வரவு செலவு திட்டம், அதாவது இந்த நிவாரண பணிக்கு வந்து ஒரு புதிய கணக்கறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பார்த்து எல்லாருக்குமே வந்து ஷாக்கிங். இது சம்பந்தமான எல்லா உலகத்தையும் நம்ம இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் உடனுக்குடன் அப்டேட்டாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடந்து முடிஞ்ச இந்த புயல்ற அதை தாண்டி வந்து இந்த வெள்ளப்பெருக்கிற பேர் இடரால் இப்போ வந்து நிறைய பேர் வந்து மீள பழைய வாழ்க்கைக்கு வந்து திரும்பி கொண்டிருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் வந்து நிறைய பேர் வீடுகளாக இருக்கட்டும், அவங்கள் வசித்த அந்த கிராமங்களாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே வந்து பாதிப்படைஞ்சு அவங்க வந்து முகாம்களில் அண்ட் வந்து உறவினர்கள் வீடுகளில் வந்து தங்க வைக்கப்பட்டிருந்தாங்க. இப்போ வந்து எல்லாம் ஓகே ஆன பிறகு வந்து அவங்களோட வீடுகளுக்கு திரும்ப போனால் உண்மையிலே வந்து அவங்களுக்கு வீடு இல்லை. பெரும்பாலும் நிறைய பேர் கிட்டத்தட்ட 5000 சொச்சம் பேர் வீடு வந்து முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நான் அதை எல்லா கணக்கையும் வந்து சொல்கிறேன். அவங்களுக்கான உதவிகள் எல்லாம் வந்து வெளிநாடுகளில் இருந்தும் சரி அண்ட் நம்மளோட மக்களும் சரி, ஸோ நிறைய பேர் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணி கொண்டிருந்தாங்க. அதை தாண்டியும் வந்து கவர்மெண்டாலேயும் நிறைய நிவாரணங்கள் வந்து கொடுத்து கொண்டிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறமா வந்து நிறைய திட்டங்கள், நிறைய என்ன சொல்கிறது, எதிர்கட்சியால் எல்லாம் வந்து இவங்க என்ன செய்ய போகிறாங்க, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து என்ன கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து கேள்வி எழுப்பி கொண்டிருந்தாங்க. நேற்றைய தினம் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வந்து ஜனாதிபதியால் ஸோ நாங்கள் இப்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்னென்ன கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து, அதாவது நிவாரணம் என்னென்ன வழங்கப்படும்ன்றது வந்து உத்தியோகபூர்வமாக அறிவிச்சிருந்தவர். அது நிறைய பேர் கேட்டிருக்கலாம், நிறைய பேர் பார்த்துருக்கலாம். நானும் இந்த காணொலியில் சொல்கிறேன். ஒரு சில முக்கியமான அந்த நிவாரணங்களை வந்து நான் அப்படியே வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முதல்ல வந்து பசறை என்ற ஒரு பகுதியில் உங்களுக்கு தெரியும், மலைய பகுதியில் வந்து நிறைய இடங்கள்ல அந்த மண் சரிவுகள் ஏற்பட்டு ஸோ நிறைய ஒரு கிராமமே அழிஞ்சு போனது. ஆனால் அதை தாண்டி வந்து நிறைய உயிர்கள் இறந்து போயிட்டு கிட்டத்தட்ட நேற்றைய தினம் வந்த அறிவிப்புப்படி வந்து இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 607 பேர் வந்து இறந்திருக்காங்க. 214 பேரை வந்து இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. ஸோ இது வந்து மண் சரிவால் மட்டும் இல்லை, வெள்ளத்தால் எல்லாத்தாலையும் வந்து பாதிக்கப்பட்டவங்களோட எண்ணிக்கை தானே இது. ஸோ அப்போ அந்த மண் சரிவால் பாதிக்கப்பட்ட நிறைய பேர் இறந்ததை நீங்கள் கேள்விப்பட்டு கொண்டிருப்பீர்கள். இப்போ அந்த இடங்களில் வந்து என்ன சொல்கிற, முழுமையாகவே வீட்டு மட்டத்துக்கு வந்து மண் சரிஞ்சு விழுந்து வீடே அப்படி ஃபுல்லாக மூடப்பட்டுட்டு, இப்போ அதில் இருந்தவங்களை நிறைய பேரை வந்து மண்ணுக்குள்ளே இருந்து தோண்டி எடுத்து அவங்கள என்ன சொல்கிற, அவங்களோட உடல்களை வெளியில் எடுத்ததை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க காணொலியில். நான் நேற்றைய தினமும் அந்த வீடியோ தான் நான் அப்லோட் பண்ணியிருந்தேன் நான். ஸோ ஆனால் நேற்றைய தினம் ஒரு 8 மணிக்கு வந்து ஒரு நியூஸ் ஒன்று வந்திருந்தது. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பசற பகுதியில் இப்படி மண் சரிவால் ஏற்பட்டிருந்த அந்த இடங்களை வந்து திரும்ப புனரமைக்கிறதுக்காக வந்து அந்த வாகனங்களை வச்சுக்கொண்டு, என்ன கனரக வாகனங்களை வச்சுக்கொண்டு அந்த மீட்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்தது. ஸோ அப்போ அந்த டைமில் வந்து இராணுவத்தினருக்கு ஒரு வீட்டுக்குள்ளேருந்து சத்தம் வந்ததை அவதானித்து அதுக்கப்புறமா வந்து அந்த வீட்டை பாதுகாப்பாக அந்த மண்ணெல்லாம் அப்புறப்படுத்தி உள்ளே பார்க்குற நேரம் வந்து 3 பேர் உயிரோடு இருந்திருக்காங்க. அதாவது வாரண்டு பார்த்தீங்கன்னா அவரோட பேர் வந்து குணபாலா என்ற ஒரு ஆளும், ஆனால் அவரோட மனைவி வந்து சீதான்ற ஒரு ஆளும், அண்ட் வந்து ஒரு 10 வயது மகன், 3 பேரும் வந்து அந்த வீட்டுக்குள்ளே உயிரோடு இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 3 நாள் அந்த வீட்டுக்குள்ளே அடவட்டு அப்படி இருந்திருக்காங்க. மேலே ஃபுல்லாக வந்து மண் மூடப்பட்டு இருந்திருக்கு. நீங்கள் பாருங்க, கிட்டத்தட்ட என்ன சொல்கிற, ஒரு சவப்பட்டின்னு சொல்லுவாங்க, சவப்பட்டிக்குள்ளே வச்சு நம்ம உள்ள தாட்டை அப்படி இருக்குமோ, ஸோ அதே ஒரு மனநிலை தான் அவங்களுக்கு இருந்திருக்கும். ஏனெண்டா வீட்டை ஃபுல்லாக மண் மூடி இருக்குது. என்ன சொல்ல, எல்லா வீடுகளும் அப்படி மண் சரிவால் அடித்து கொண்டு மண் மேலே வந்து விழுந்த பிறகு வந்து அப்படி வீடுகள் எல்லாம் முழுமையாக பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு மேலே அப்படியே மண்ணெல்லாம் சரிஞ்சு விழுந்து அவங்க இறந்து தான் அந்த உடலை எடுத்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இவங்களோட வீடு மட்டும் அந்த கிச்சன், அதாவது சமையல் அறை மட்டும் வந்து பாதிப்படையாமல் இருந்திருக்கு. அப்போ அந்த சமையல் அறைக்குள்ளே தான் இவங்கள் 3 பேரும் வந்து இருந்திருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியா நம்ம வந்து உயிரோட வெளியில் போவோமோ என்ன செய்வோமோ என்று சொல்லி உண்மையிலே தெரியும். ஏனெண்டா கிட்டத்தட்ட பாருங்க, 3 நாள் வெளிச்சம் இல்லை, சாப்பாடு இல்லை, ஒன்றுமே இல்லை. அந்த 3 நாள் நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் அந்த கிச்சனுக்குள்ளே வந்து அவங்க இருந்திருக்காங்க. மேலே ஃபுல்லாக மண் மூடப்பட்டிருந்திருக்கு. அப்போ அதுக்கப்புறம் 3 நாளைக்கு பிறகு தான் இப்போ எல்லாம் கொஞ்சம் ஓகேயான பிறகு அந்த மீட்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கைக்குள்ள கனரக வாகனம் சத்தம் மேலே கேட்குதுன்னு சொல்லி உள்ளுக்கு இருந்த அந்த குணபாலான்ற அந்த நபர் வந்து அவதானிச்சுட்டு வந்து என்ன செஞ்சிருக்காருன்னு சொல்லி சொன்னால் ஒரு கரண்டியை வச்சு தட்டியிருக்காரு வந்து மேலே. ஸோ அப்போ மேலே வந்து கரண்டியை வச்சு தட்டினதுக்கு அப்புறமா வந்து ஒரு கொஞ்ச நேரத்தில் மேலே இருந்த இராணுவ படையினரால் வந்து அவதானிச்சிருக்காங்க, இதுலேருந்து சத்தம் வருதுன்னு சொல்லி. அதுக்கப்புறமா அதில் இருந்த மண்ணெல்லாம் அகற்றி அதுக்குள்ளே வந்து வழியில் எடுக்கிற நேரம் வந்து 3 பேரும் உயிரோடு இருக்கிறாங்க. ஸோ உண்மையிலே வந்து ஒரு ஒரு அதிசயமான ஒரு சம்பவம் தான் சொல்லலாம். நம்ம இதை சிம்பிளாக நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்களும் பார்க்கைக்குள்ள வந்து சந்தோஷப்படுவீங்க. ஆனால் அந்த 3 நாள் இருட்டறைக்குள்ளே எப்படி இருந்திருக்கும்ன்றது வந்து உண்மையிலே அவங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். ஏனெண்டா சாவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்ன சொல்ல, உடனடியாக ஏதாவது ஒன்று நடந்து இறந்து போனாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் இருட்டறைக்குள்ளே இதுக்கப்புறமா நம்ம சாகப்போகிறோம், இதுக்கப்புறமா நம்ம சாகப்போகிறோம்னு தெரிஞ்சு கொண்டு அதுக்குள்ளே அவங்க அப்படியே இருந்திருக்காங்கன்னு சொல்லிக்குள்ள வந்து மேலே அவங்களோட மனநிலை எப்படி இருந்திருக்கும். ஆனால் இருந்தாலும் அவர் தைரியமூட்டி தைரியமூட்டி மனைவிக்கும் மகனுக்கும் வந்து ஓரளவு அவங்கள தெம்புபடுத்தி வச்சிருக்காரு போல. ஸோ அதுக்கப்புறமா வந்து உண்மையிலே கடவுள்ற புண்ணியத்தால் வந்து அவங்க உயிரோட மீட்கப்பட்டிருக்காங்க. இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையாக வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் நேற்றைய தினம் வந்து எல்லாருக்குமே வந்து அதிசயமாக இருந்தது. ஸோ அவங்கள மீட்ட அந்த ஃபோட்டோ எல்லாம் இருக்குது, நான் அதை ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, இவங்களை தான் அவங்க உள்ளுக்கு வந்து கரண்ட் இல்லை, அந்த மண் சரிஞ்சு விழுந்தால் ஒன்றுமே இல்லை, சாப்பாடு இல்லை. ஸோ ஆனால் வந்து அவங்களோட உயிரை மட்டும் கையில் பிடிச்சி கொண்டு இருந்திருக்காங்க. கடவுளோட புண்ணியத்தால் வந்து காப்பாற்றப்பட்டுட்டாங்க. உண்மையிலே வந்து ஒரு பெரிய விஷயம். நான் இன்னும் இதை தாண்டியும் வந்து அந்த 214 பேருக்கிட்ட இப்போ வரைக்கும் காணாமல் போயிருக்காங்க. ஸோ அவங்கள வந்து தேடிக்கொண்டு தான் இருக்கிறாங்க. அந்த மீட்பு பணியில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. இதுக்கப்புறமாவும் ஏதாவது சம்பவம் நடந்தால் அதை நான் வந்து கண்டிப்பாக வந்து உங்கள்கிட்ட சொல்லுவேன். அதை தாண்டி வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் போன கவர்மெண்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் முக்கியமாக வந்து உங்களோட வீட்டில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை வேறு எங்கேயாவது ஒரு பிரச்சனை நடந்திருந்தாலும், ஸோ நீங்கள் இப்போ என்ன சொல்கிறது, இந்த மண் சரிவாலையோ இல்லை இந்த இயற்கை அனர்த்தத்தால் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருந்தால் நீங்கள் ஜிஎஸ்டி அறிவித்து அதுக்கப்புறமா தானே ஓவரால் மூலம் வந்து வெளியில் என்ன சொல்கிறது, இந்த பெரிய பெரிய ஆட்களுக்கு அறிவிக்க முடியும் வரும். அதாவது அரசாங்கத்தில் இருக்கிற அமைச்சருக்கோ இல்லை பெரிய ஆட்களுக்கு வந்து அது வந்து அறிவித்தல் போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து முக்கியமாக வந்து ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருந்தாலோ இல்லை உங்களுக்கு ஏதாவது முக்கியமான பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக அதை சொல்கிறதுக்காக வந்து அமைச்சர், இலங்கையில் இருக்கிற அமைச்சர் எல்லாரோட நம்பரையும் வந்து பப்ளிக்கில் விட்டுருக்காங்க. அதாவது நீங்களும் கோல் எடுத்து அவங்கள்ட்ட டிரெக்டாக அமைச்சராக்களோட வந்து கதைக்கலாம், கதைச்சு வந்து உங்களோட பிரச்சனையை வந்து சொல்லலாம். உண்மையிலே எவ்வளோ ஒரு பெரிய விஷயம்னு சொல்லி பாருங்க. ஸோ மக்களோட ஒன்றிணைச்சி பயணிக்கிறது தான் உண்மையிலேயே கவர்மெண்டோட வேலை. அது வந்து சரியாக போய் கொண்டிருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அப்படி நீங்கள் வந்து உங்களோட ஏரியாக்கள் ஏதாவது பிரச்சனை, உங்களோட தெரியும் தானே இப்போ எந்தெந்த ஏரியாவுக்கு வந்து யார் யார் அமைச்சராக வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் அவங்களோட கதைக்க போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் டிஸ்கிரிப்ஷனில் எல்லார நம்பரையும் வந்து அட் பண்ணுறேன் வித் அவங்களோட பேரோட. ஸோ நீங்கள் அவங்களோட தொடர்பு கொண்டு கதைச்சி உங்களோட பிரச்சனையை சொல்லலாம் டிரெக்டாக. இது வந்து கவர்மெண்டால் அறிவிக்கப்பட்ட ஒரு நியூஸ். ஸோ உண்மையில் வந்து ஒரு பெரிய விஷயம். நீங்களும் காலதாமதம் இல்லாமல் வந்து உங்களோட இதுகளை வந்து சொல்லிக்கொள்ளலாம், அவங்களோட கதைச்சு கொள்ளலாம் வந்து டிரெக்டாக வந்து. ஏன்டா ஒரு ஆள்கிட்ட சொல்லி அவர் அங்கே சொல்லி அது வார நேரம் எப்படி இருக்கும்னு சொல்லி தெரியல. அதுலேருந்து டிரெக்டாக ஜனாதிபதி மூலம் இந்த நியூஸ் கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் அமைச்சர்களோட தொடர்பு கொண்டு கதைக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதை தாண்டி வந்து நேற்றைய தினம், அதாவது டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி ஜனாதிபதியால் இந்த நிவாரண திட்டம் வந்து அறிவிச்சிருந்தவங்க.
என்னென்ன செய்ய போகிறோம்னு சொல்லி அதை கேட்ட உடனே வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. இதுவரைக்கும் இப்படி ஒன்று நானும் பார்த்தது இல்லைன்ற மாதிரி சொல்லலாம். ஏன்னா உடனடியாக அவங்களுக்கு செய்யணும் என்றதுக்காக வந்து இவ்வளவு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட அரசாங்கத்துக்கு வந்து சேர்ந்த நிதி, அதாவது நிவாரணத்துக்காக வந்து சேர்ந்த நிதி இதுவரைக்கும் 700 மில்லியன் அப்படின்ற மாதிரி வந்து அறிவிச்சிருந்தவங்க. ஸோ இதை வந்து வச்சுக்கொண்டு கவர்மெண்ட் என்ன செய்ய போகுதுன்றதை வந்து நேற்று அறிவிச்சிருக்காங்க. நான் அதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து உங்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரி சொல்கிறேன். மற்ற வந்து நான் என்னுடைய ஃபுல்லாக ஆட் பண்ணுவேன் சைடில், நீங்கள் அதை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சரி. நான் வந்து முக்கியமான ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்கிறேன். இது வரைக்கும் இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவங்களோட மொத்த எண்ணிக்கை எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 1.7 மில்லியன், அதாவது வந்து கிட்டத்தட்ட 17 லட்சம் பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அனர்த்தத்தால். அதில் வந்து 5165 வீடுகள் முழுமையாக வந்து சேதமடைஞ்சிருக்கு. 55,747 வீடுகள் வந்து பகுதியளவில், அதாவது கொஞ்சமாக வந்து சேதமடைஞ்சிருக்கு. இந்த மண் சரிவாலையும் சரி, இல்லைன்னு சொல்லி சொன்னால் இந்த வெள்ளப்பெருக்காலையும் சரி. ஸோ இவ்வளோதான் பாதிக்கப்பட்டிருக்கு மொத்தம். இது வந்து முதலாவது அறிவிக்கப்பட்டது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இப்போ இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டு அவங்களோட வாழ்வாதாரத்தை இழந்து அவங்க தொழில் ஒன்று வாய்ப்பு இல்லாமல் இருப்பாங்க தானே. ஸோ அதுக்காக டிசம்பர் மாதமும் அடுத்து வந்து ஜனவரி, பிப்ரவரி இந்த 3 மாதத்துக்கும் வந்து ஒரு குடும்ப உறுப்பினரில் வந்து 2 பேர் இருந்தால் அந்த குடும்பங்களுக்கு 25,000, 2 பேருக்கு மேற்பட்ட ஆட்கள் அந்த குடும்பத்தில் வசிச்சிருந்தால் ஸோ அவங்களுக்கு வந்து 50,000 வந்து இந்த 3 மாதமும் வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த வெள்ளத்தாலையும் மண் சரிவாலையும் பாதிக்கப்பட்ட மக்களோட வீடுகளுக்குள்ளே இருந்த அந்த முக்கியமான பொருட்கள் வந்து பாதிப்படைஞ்சிருந்தால் அந்த குடும்பத்துக்கும் வந்து 50,000 வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து நான் சொன்னேன் தானே, இந்த 5165 வீடுகள் வந்து முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அவங்களோட வீடை வந்து திரும்ப என்ன சொல்கிறது, வீடு கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட 5 மில்லியன் 50 லட்சம் ரூபா வந்து அவங்களுக்காக வந்து ஒதுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி வந்து ஸோ சில பேருக்கு வந்து அந்த காணியோடு சேர்ந்து என்ன மண் சரிவால் வந்து அந்த வீடு போயிருக்கும். ஆனால் வந்து இப்பயும் அபாயம் இருக்கக்கூடிய இடங்கள் இருக்குது தானே, திரும்ப அதே இடங்களில் போய் மீள் குடியேற கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து அரசாங்கத்தால் காணி வழங்கப்பட்டு அந்த இடத்துல வீடு கட்டி கொடுக்கப்படுமாம். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் 50 லட்சம் ரூபா காணிக்காகவும் வீட்டுக்காக 50 லட்சம் ரூபா கிட்டத்தட்ட ஒரு குடும்பத்துக்கு 1 கோடி ரூபாய்க்கிட்ட கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி வந்து ஸ்கூல் படிக்கிற மாணவர்களுக்கு 25,000, இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அவங்களோட கோப்பி புத்தகங்கள் அப்படி போயிருக்கு தானே, அவங்களுக்கு வந்து 25,000 வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக வந்து பகுதியளவு சேதமடைந்த இந்த வீடுகள் இருக்குது தானே, அதாவது முழுமையாக பாதிப்படையாமல் வந்து ஒரு கொஞ்சம் வீடுகளில் சேதம் ஏற்பட்டிருந்தால் அந்த வீடுகளை வந்து திரும்ப புனரமைக்கிறதுக்காக வந்து 25 லட்சம் ரூபா ஒரு குடும்பத்துக்கு வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி வந்து அனர்த்தத்தால் உயிரிழந்த ஒவ்வொரு உறவினர்களுக்கும் வந்து 10 லட்சம் ரூபா வந்து இழப்பீடு வந்து வழங்கப்படும் என்று வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இப்போ முகாம்களில் அங்கன்னு சொல்லி சொல்லி தங்க வைக்கப்பட்டிருக்காங்க தானே, அவங்க விரும்பினா அதே இடங்களில் இருக்கலாம், அதாவது முழுமையாக எல்லாம் சரியாகும் வரைக்கும் அந்த முகாம்களே இருக்கலாம்.
அதுக்குள்ளே வார செலவுகள்லேருந்து எல்லாம் வந்து கவர்மெண்ட் பார்த்துக்கொள்ளும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தவங்க. அப்படி இல்லை அவங்க போய் வேற ஒரு வாடகை வீட்டில் இருக்க போகிறாங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு வந்து 25,000 ரூபா வந்து வழங்கப்படும். அந்த அவங்களோட வீடுக்கு திரும்ப போகும் வரைக்குமோ இல்லை அந்த வீடு வந்து கட்டுப்படும் வரைக்கும் வந்து அந்த முழுமையாக சேதமடைஞ்ச அவங்களோட வீடு கட்டுப்படும் வரைக்கும் வந்து ஸோ 25,000 ரூபா வழங்கி அவங்களுக்கு தனியாக ஒரு என்ன சொல்ற வாடகை வீட்டில் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து இந்த பண்ணைகள் வச்சுருப்பாங்க தானே, மாட்டு பண்ணைகள் அப்படி ஆட்டு பண்ணைகள், அவங்கள் வந்து திரும்ப அந்த இதை வந்து சரியாக கொண்டு வரதுக்கு வந்து 2 லட்சம் ரூபா வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து அந்த மீனவர் படகுகள் வந்து முழுமையாக பாதிக்கப்பட்டிருந்தால் அவங்களுக்கு வந்து 4 லட்சம் ரூபா இழப்பீடு வந்து கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இந்த புயலால் பாதிக்கப்பட்ட அந்த நிலங்கள் இருக்குது தானே, என்ன சொல்கிறது, பயிர் நிலங்கள். ஸோ அப்படி அந்த பாதிக்கப்பட்ட பயிர் நிலங்களுக்கு வந்து திரும்ப அந்த பயிர் இதை வந்து மீள செய்கிறதுக்காக வந்து ஒரு ஹெக்டேர் நிலப்பரப்புக்கு வந்து 2 லட்சம் ரூபா வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் மிச்ச இதுகளை வந்து நான் அப்படி சைட்டில் ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கோ என்னென்ன இது வந்து கிடைக்கும்னு சொல்லி. ஸோ அதே மாதிரி வந்து இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் நிறைய பேருக்கு வந்து இப்போ இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்களா, அறிவிச்சிருக்காங்களா, எப்படி இதை வந்து அப்ளை பண்ணுறேன், என்ன செய்கிறேன்னு சொல்லி தெரியாமல் இருக்கும். ஸோ உண்மையாக வந்து கவர்மெண்டால் ஒரு ஆன்லைனில் ஒரு ஃபார்ம் ஒன்று ஃபில்லப் பண்ண சொல்லியும் வந்து அனுப்பியிருந்தவங்க. அது சம்மந்தமாக உங்களுக்கு தேவைன்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் நாளைக்கு வேணும்னு சொல்லி சொன்னால் அது சம்மந்தமான காணொலியை வந்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன் முழுமையாக. ஸோ அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் உங்களோட அருகாமையில் இருக்க ஜிஎஸ்ஓ இல்லை யாரோ பிரதேச செயலகத்தால் வந்து உங்களை அடையாளம் படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதன் மூலம் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு கண்டிப்பாக இந்த உதவிகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து நம்மளோட அரசாங்கத்து மூலம் கிடைக்கிற உதவி. ஸோ உண்மையாக வந்து நானும் இந்த நாட்டில் தான் வசிக்கிறேன். இத்தனை வருஷமாக வந்து நிறைய பிரச்சனைகள் வந்திருந்தாலும் வந்து நிறைய உதவி கிடைச்சிருந்தாலும், ஆனால் இதே மாதிரி ஒரு பெருமளவான உதவி கிட்டத்தட்ட பாருங்க, வீடும் காணியும் இல்லைன்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு 1 கோடி ரூபா வழங்கப்பட்டு அந்த காணியும் வீடும் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி வந்து திரும்ப இந்த அந்த ரெட் வளையம்னு சொல்லுவாங்க தானே, அந்த மண் சரிவு ஏற்படக்கூடிய இடங்கள் திரும்பியும் அந்த இடங்களுக்கு வந்து மீள் குடியேற மக்களுக்கு அனுமதி கிடைக்கும் கொண்டு வந்தால் இல்லை, அவங்களுக்கு வந்து வேறொரு அரச காணி வழங்கப்பட்டு, அப்படி இல்லைண்டா அவங்களுக்கு காணி வாங்குறதுக்குரிய காசை கொடுத்து வந்து முக்கியமாக வீடும் கட்டி கொடுத்து அவங்களுக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடிய வசதியை செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய ஒரு விஷயம் இது வந்து. ஆனால் என்ன இருந்தாலும் வந்து இந்த இறந்து போன அந்த உயிர்களை வந்து திரும்ப மீட்டு கொண்டு வர முடியாது. இது வந்து யார் மேலும் குற்றமும் சொல்ல முடியாது. ஏன்னு சொல்லி சொன்னால் இது வந்து ஒரு இயற்கை அழிவு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லலாம். சுனாமிக்கு அப்புறமா வந்து கொரோனாவுக்கு அப்புறமா வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு அழிவுன்ற மாதிரி வந்து சொல்லலாம். ஸோ ஆனால் இப்படி ஒரு சுச்சுவேஷனில் இந்த கவர்மெண்ட், அதாவது உங்களுக்கு தெரியும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இதுவரையும் இருந்த ஜனாதிபதிகளில் ஸோ உண்மையிலே வந்து ஒரு நல்ல மனிதர் என்ற மாதிரி சொல்லலாம். அண்ணா தாண்டி வந்து ஒரு நாட்டை வந்து நல்ல கட்டத்துக்கு எடுத்துக்கொண்டு போய் கொண்டிருக்கிற ஒரு நல்ல ஜனாதிபதி என்று வந்து சொல்லலாம். ஸோ அவர் மூலம் வந்து இதெல்லாம் அறிவிக்கப்பட்டிருந்தது.
அரசாங்கத்தால் கண்டிப்பாக நம்மளோட நாட்டு மக்கள் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி திரும்ப வரணுமன்றதுக்காக வந்துலாம் ஸோ பாடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. உண்மையிலே அவங்களுக்கு நன்றியை சொல்லிக் கொள்ளணும். அதை தாண்டி வந்து நிறைய உறவுகள் வந்து உதவி செஞ்சு கொண்டிருக்காங்க. இப்போ எங்கள் மூலம் வந்து உதவி செய்கிறதுக்கு முன் வந்திருக்காங்க. நாங்களும் எல்லாம் ஓகே ஆனதுக்கு அப்புறமா வந்து இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போ வந்து தேவைப்படுறது வந்து அவங்களுக்கு சாப்பாடு மற்ற மற்ற அத்தியாவசிய தேவைகள் தான். நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னு சொல்லி சொன்னால் இப்போ எல்லாம் ஓகே ஆன பிறகு வந்து திரும்ப அவங்களோட வீடுகளுக்கு போய்க்குள்ள வந்து சம்டைம் ஏதாச்சும் அவங்களுக்கு தேவைப்படலாம், அந்த டைம் போய் உதவி செய்யலாம்ன்றதுக்காக வந்து நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இதுக்கப்புறமா வந்து இந்த 9ஆம் தேதி 10ஆம் தேதி 11ஆம் தேதி 12ஆம் தேதி வரைக்கும் வந்து திரும்பியும் மழைகள் வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த மாரி காலம் அந்த வந்து ஜனவரி வரைக்கும் வந்து இந்த மழைகள் இடியுடன் கூடிய மழை அப்படி வந்து தொடரும் என்ன சொல்லி சொன்னால் வளமையாக வந்து இந்த மாதிரி காலத்தில் நடக்குது. ஆனால் இந்த தினம் வந்து ஒரு நடந்தது வந்து ஒரு பெரிய பாதிப்புன்னு சொல்லி சொல்லலாம். இந்த டித்வா புயலால் வந்து அதை மட்டக்களப்பில் வந்து பாதிக்கப்பட்டது குறைவுன்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் மன்னார் சைடாக இருக்கட்டும் அண்ட் வந்து மலைய பக்கமாக இருக்கட்டும் நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாரும் திரும்ப பழைய நிலைக்கு வரணும்னு சொல்லி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். ஜனாதிபதியால் அந்த விட்டு தந்த செய்தியை வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன். நான் வந்து என்னென்ன நிவாரணம் கிடைக்கும்ன்றதை வந்து நீங்களும் இதை அப்ளை பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் ஜிஎஸ் மூலம் தொடர்பு கொண்டு நீங்கள் இதை வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஸோ அதே மாதிரி வந்து நான் சொன்ன மாதிரி இந்த 3 பேர் வந்து உயிரோடு காப்பாற்றப்பட்டது வந்து ஒரு அதிசயமான நிகழ்வுன்னு சொல்லலாம். 3 நாளாக வீட்டுக்குள்ளே அடைபட்டிருந்து நம்ம தப்புவோமோ உயிர் பிழைப்போமோன்னு சொல்லி தெரியாமல் இருந்த வேளையில் வந்து கடவுளோட புண்ணியத்தால் காப்பாற்றப்பட்டது. ஸோ இந்த நியூஸை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லலாம்னு சொல்லி வந்து நான் சொல்லியிருந்தேன். நீங்கள் எல்லாம் கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோ வந்து ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணிடுங்க. நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக இதை அறிவித்து உங்களோட அந்த வீடியோ ஆதாரமோ இல்லை இதுவாக கொண்டு வச்சுக்கொண்டு நீங்கள் கவர்மெண்ட் மூலம் வந்து பெற்றுக்கொள்ளலாம் வந்து. அதை தாண்டி வந்து அமைச்சர் அவங்களுடைய வந்து நம்பர்கள், அதாவது எல்லா அமைச்சர் நம்பரும் வந்து கவர்மெண்டாலே வெளியிட்டிருந்தவங்க. நீங்கள் அவங்க மூலம் வந்து உங்களுக்கு இப்படி சம்டைம் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது தானே, ஜிஎஸ் மூலம் போய் உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் உண்மையிலேயே ஆதாரபூர்வமாக எல்லாம் வச்சுருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அமைச்சர்கள் மூலம் தொடர்பு கொண்டு கூட நீங்கள் இதை கதைச்சு கொள்ளலாம். ஸோ உண்மையாக வந்து இந்த காணொலி எல்லாருக்கும் முக்கியமாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். அதுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணேன். நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.